Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் காலையில் நல்லா இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கோம், எங்கள் குடும்பம் முழுக்க ஆரோக்கியமாக நல்லா சுகமாக இருக்காங்க அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய முதல் விஷயம் எது அப்படின்னு சொன்னால் அது நாம் வாசலில் போடக்கூடிய கோலம். அதே மாதிரி நம்ம வீட்டில் எந்த தீட்டு திடக்கும் இல்லை அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக, தீட்டு அப்படின்னும் போது பங்காளியினுடைய இறப்பை நான் சொல்கிறேன். பங்காளிகள் யாராவது இறந்துட்டாங்கன்னா வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பங்காளிகள்லாம் நல்லா நலமாக இருக்காங்க அப்படின்றதுக்காகவும் இந்த கோலம் அப்படின்றது ஒரு அம்சமாக இருக்குது. அதையும் காட்டிலும் காலையில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தானம் அப்படின்னு பார்த்தா அன்னதானம். அந்த அன்னதானமாக ஒரு பெண் தன்னுடைய கையால் கோலத்தை வாசலில் போடும்போது அதை ஈ எறும்பு பூச்சிகள் வண்டுகள் எல்லாம் சாப்பிடும் பொழுது அந்த குடும்பமே சௌக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு உண்மை. ஆக நாம் போடக்கூடிய கோலம் அப்படிங்கிறத அரிசி மாவால் போடணும் அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு புரிய வருது இல்லையா? நிறைய பேர் இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், அந்த ஸ்டிக்கர் ஒட்டி விட்டுடுறோம் இல்லையா, வெள்ளை பெயிண்டில் கோலம் போட்டு விட்டுடுறோம். அவ்வளோ ஏங்க வாசலில் வைக்கக்கூடிய அந்த குலதெய்வ பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட பெயிண்டில் மஞ்சள் பெயிண்ட்டு, சிகப்பு பெயிண்ட்டு, வெள்ளை பெயிண்டில் அந்த மாதிரி போட்டுறோம். மஞ்சள் பூசி அதை பொட்டு வைக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறோம், மஞ்சள் பெயிண்ட்டை வாசக்காலில் அடிச்சுட்டு அதில் நமக்கு என்ன குடும்ப பொட்டோ அதை வச்சு விட்டுடுறோம். அது அப்படியே இருக்கும். அது தண்ணி ஊற்றி கழுவி கழுவி நம்ம அதை கும்பிட்டுட்ருக்கோம். இது மாதிரி கும்பிடுறதை காட்டிலும் அந்த வாசக்காலில் அந்த மஞ்சள் ஒட்டுதோ இல்லையோ, அரைக்குறையாக ஒட்டினாலும் அந்த மஞ்சளை பூசி குங்குமம் வச்சு நாம் அந்த பூஜை அப்படிங்கிறத செய்யும்போது அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அதிகாலை வாசலில் கோலம் போடுறோம் அப்படின்னும் போது தண்ணி தெளித்து நம்ம கோலம் போடுறோம். அந்த தண்ணீர் அப்படின்றது வெறும் தண்ணீராக இல்லாமல் அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுட்டு அந்த தண்ணீரை தெளிச்சுட்டு அதற்கு பிறகு பெருக்கி அதற்கு பிறகு அரிசி மாவால் கோலம் போடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது உங்களால் முடிஞ்சால் சாணத்தை கூட கரைச்சி வாசலில் கோலம் போடலாம். கிராமப்புறங்களெல்லாம் இப்போவும் வாசலில் சாணம் தெளித்து தான் கோலம் போடுறாங்க இல்லையா? இப்போ நமக்கு சாணம்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் varattiயை முதல் நாளே இரவு கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டுட்டிங்கன்னா அது காலையில் நல்லா ஊறிட்டுருக்கும். அதை வந்து தண்ணியில் கரைச்சிட்டு மொத்தமாக நம்ம தெளித்து கோலம் போடலாம் மண் தரையாக இருக்கும் பட்சத்தில். இந்த varatti நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இந்த varatti கூட ஒரே பசுமாட்டினுடைய சாணத்தினால செய்யப்பட்ட varatti, அதுக்கு ஒரு மகிமை உண்டு. அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, சரிங்களா?
இப்படி வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது வீட்டுக்கு மங்களத்தை சேர்க்கும். அதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் நாம தான் கோலம் போடணும். ஏன்னா நிறைய பேர் மெயின்டெனன்ஸ் அப்படின்றத ஃப்ளாட்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க வருவாங்க, அவங்களே தெளித்து கோலம் போட்டுருவாங்கம்மா அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் கழியறதுக்காக தான் நாம் கோலம் அப்படின்றத போடுறோம். அதையே நம்மளால் போட முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னும் போது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் அவங்க வாசலை தண்ணி தெளிச்சுட்டு கூட போட்டோம், வாசலை நான் என்னுடைய வாசலை கோலம் போட்டுக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லிட்டு நீங்கள் கோலம் போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆக இப்போல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்றது வந்தாச்சு. ஒரு ஃப்ளாட்டுன்னா ஒரு 10 வீடு இருக்குது, அதில் வந்து ஒரு அம்மா வருவாங்க, அவங்க எல்லா வாசலில் தண்ணி தெளித்து பொதுவாக ஒரு கோலத்தை போட்டு போயிடுவாங்க. அது வேற. ஆனால் நம்ம வீட்டு வாசலில் அவங்க தான் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுறாங்க அப்படின்னும் போது அதை கொஞ்சம் பார்த்து தவிர்த்து அவங்க தண்ணி தெளிச்சுட்டாங்கன்னா கூட நாம் கோலம் போடுறது அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்படி இல்லைம்மா எங்களுக்கெல்லாம் அதுக்கு நேரம் கிடையாது, நாங்கள் வேலைக்கு போனால் சாயந்தரம் நைட்டு தான் வரோம், அதனால் அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு போட்டு போயிடுவாங்க அப்படின்னும் போது கால சூழல் வேறு ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? என்றைக்கு வீட்டில் இருக்கீங்களோ, விடுமுறையில் இருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு மட்டுமாவது வாசலை தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னொன்று, நிறைய பேர் கோலம் போடுறது அப்படின்னும் போது செருப்பு போட்டுட்டு தான் கோலம் போடுவாங்க. காலையில் கோலம் போடுறது, சாயந்தரம் கோலம் போடுறது, இந்த ரெண்டு நேரத்துலையுமே நாம் கோலம் போடுற அந்த நேரத்துலையாவது செருப்புன்றது இல்லாமல் நாம் கோலம் போடுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நாம் வாசலில் போடக்கூடிய கோலம் அப்படிங்கிறது மகாலட்சுமி வந்து நின்று நம்ம வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய ஒரு அம்சமாக அந்த கோலத்தை நம்ம போடுறோம். அதை நாம் செருப்பு போட்டுட்டு போடுறது அப்படின்றது தவிர்க்கிறது நல்லது. அதோடு இல்லாமல் காலையில் அந்த பனி நேரத்தில் நாம் கோலம் போடும்போது அந்த மண், கல், அந்த பனித்துளிகள் இதெல்லாம் நம்ம பாதத்தில் பட்டு பாதத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் நல்லா ஆக்டிவ் ஆகும். அப்படின்றதுனால இது ஒரு பயிற்சின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் இந்த வாக்கிங்லாம் போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த கூழாங்கல் பதிச்ச அந்த பாத்தில் வந்து நடப்பாங்க. இந்த புற்கள், கூழாங்கல் அதெல்லாம் ஒரு சில ஓரத்தில் பதிச்சிருப்பாங்க. அது நடக்கும்போது அந்த புல்லினுடைய மென்மையும் காலில் படும், கூழாங்கல்லினுடைய அந்த கல்லினுடைய தன்மையும் நம்ம பாதத்தில் படும்போது அது ஒரு விதமான உணர்வாக இருக்கும். பாதங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும், ரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்தும். இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒன்று. அது இல்லாமல் அந்த பாதத்துக்கு தரக்கூடிய பயிற்சிக்காகவே நிறைய அம்சங்கள்லாம் நமக்கு வந்திருக்கு. நம்ம வீட்டில் கூட இருக்குது. என்னுடைய கணவர் வந்து அந்த முழு முள்ளாக இருக்கும் இல்லையா, அது அதில் வச்சு அப்படியே சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா. அதனால நமக்கு அந்த காலையில் கோலம் போடுறது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. உட்கார்ந்து கோலம் போடக்கூடாது.
குனிஞ்சு கோலம் போடும்போது இடுப்பு, முதுகெலும்பு இதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். கால் பாதங்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும். விரல்கள்லாம் வந்து நல்லா வந்து மடக்கி இதெல்லாம் பண்ணும்போது அது ஒரு விதமான ஒரு பயிற்சியாக அமையுது. முக்கியமாக பெரிய கோலங்கள்லாம் போடும்போது மனசு வந்து ஒருநிலைப்படுது. மனசு வந்து அந்த ஒரு விஷயத்தில் ஈடுபாடோடு நம்ம செய்யும்போது மனசு வந்து ஒருநிலைப்படும். அதில் நம்மளுடைய திறமைகள் வெளிப்படும். தவறு பண்ணாமல் அந்த கோலத்தை போடணும், வண்ணங்கள் அழகழகாக தீட்டணும், இப்படிலாம் நமக்கு போடுவோம் இல்லையா? இதை மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். குறிப்பாக அதிகாலை நம்ம கோலம் போடுறோம் அப்படின்னா எத்தனை மணிக்கு கோலம் போடலாம்? மார்கழி மாதத்துலலாம் நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இரவு 11 மணிக்கெலாம் கோலம் போட்டு படுத்துருவாங்க. இதில் எந்த பலனும் கிடையாது. காலையில் அந்த பனியில் போடும்போது தான் அதற்கான நல்ல ஒரு அதிர்வலை நமக்கு கிடைக்கும். ஆக்சிஜன் நமக்கு நல்லா கிடைக்கும். நமக்கு இந்த மாதத்துல நாம் ஆக்சிஜனை சேகரிக்கிற விஷயம் வந்து அடுத்த வருஷம் மார்கழி மாதம் வரைக்கும் அந்த ஆக்சிஜன் நம்ம உடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆக இரவு அப்படின்னும் போது அதை வந்து அழகாக பிரிச்சிருக்காங்க நம்ம பெரியவங்க. என்னென்னா 1 மணி அப்படின்னும் போது முன்னிரவு, 2 மணி அப்படின்னும் போது நள்ளிரவு, 3 மணி அப்படின்னும் போது பின்னிரவு, 4 மணி அப்படின்னும் போது அதிகாலை. இப்படி தான் நம்மளுடைய பெரியவங்க இரவு நேரத்தை பிரிச்சிருக்காங்க. அதிகாலை அப்படின்னும் போது 4 மணி. அப்போது பின்னிரவு முடிஞ்சு ஒரு 3 மணிக்கு பின்னிரவு அப்படின்னும் போது 3 மணி ஆனதுக்கு பிறகு 3:30 மணிலேருந்து நாம் கோலம் போடுறதுக்கு தயார்படுத்திக்கலாம். 4 மணிக்கு நீங்கள் கோலம் போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த அதிகாலை அப்படின்னும் போது நல்ல ஒரு அதிர்வலை நமக்கு கிடைக்கும். கோலம் போடுறதுக்கு சரியான நேரமாகவும் நம்ம பெரியவங்க அதை தான் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த கோலம் போடுறது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? கோலம் போட்டு தவறாயிடுச்சுன்னா காலில் அழிக்கிறது, செருப்பு காலில் அழிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. கூடுமான வரைக்கும் தவறுகள் நேராத வண்ணம் நாம் கோலங்களை தேர்ந்தெடுத்து போடுறதுக்கு பழக்கிக்கணும். வண்ணங்கள் அப்படின்னும் போது இந்த வண்ணத்துக்கு பக்கத்தில் இந்த வண்ணம், இந்த வண்ணத்துக்கு பக்கத்தில் இந்த வண்ணம் இருந்தால் அழகாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கலை உணர்வு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஆக அரிசி மாவால் கோலம் போடுங்க, செருப்பு இல்லாமல் கோலம் போடுங்க, உட்காராமல் குனிஞ்சு கோலம் போடுங்க, கதை பேசிக்கிட்டே கோலம் போடுறதை காட்டிலும் ஏதாவது ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே கோலம் போடுங்க, இல்லை ஏதாவது கடவுளை மனசை நினச்சிக்கிட்டே கோலம் போடுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது அத்தனையுமே நம்முடைய ஆன்மாவுக்கு நாம் தரக்கூடிய ஒரு அமைதியான ஒரு பக்குவ நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? நம்ம மனசுக்கு நாம் தரக்கூடிய ஒரு நல்ல பயிற்சி இதெல்லாம். இன்றைக்கி இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.